தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கின்றது. சுயேட்சையாக போட்டியிடுகின்ற அரியநேத்திரன் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு, தமிழ் மக்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கான சர்வதேச விசாரணை போன்றவற்றை முழுமையாக முன்வைத்து தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்திருக்கின்றது. எனினும் பொது வாக்கெடுப்பு என்ற விடயம் ஏப்ரல் முப்பத்தோராம் தேதி சிவில் சமூகங்களினுடைய கூட்டிணைவாக எடுக்கப்பட்ட தீர்மானமானது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படவில்லை. தேர்தலில் தமிழ் மக்களுடைய வாக்குகளை அரியநேந்திரன் பெற்றுக்கொண்டால் அல்லது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு பெற்றுக்கொள்கின்ற பொழுது எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என்பது தொடர்பிலான ஒரு தெளிவான விடயங்கள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படவில்லை. அது ஒரு கட்டுரை வடிவில் அமைந்திருப்பது போன்றுதான் தெரிகின்றது. எனினும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஒற்றுமையான அந்த வாக்குகளை பெற்றுக்கொள்வதன் மூலம் அவர்கள் எடுக்கப் போகின்ற அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மக்கள் ஆணையை பெற்றுக்கொள்கின்றதா இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக? அது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தமிழ் சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினை உருவாக்கினார்கள். அவர்கள் ஒரு பொது வேட்பாளராக அரியநேத்திரனை முன்னிறுத்துகின்றார்கள். அதே நேரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவர் சுயேட்சையாக இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நேற்றைய தினம் முன்வைத்தார். அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது தமிழ் தேசிய அடிப்படைகளிலிருந்து பார்க்கின்ற பொழுது பல விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது மிக அதிகளவு விமர்சனங்களை முன்வைக்க முடியாது. எனினும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்பட்டிருக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் பல கேள்விகள் உண்டு. ஏன் இந்தளவு தூரம் வார்த்தைகளினால் அவர்கள் விளையாடினார்கள் என்பது நேரடியாக சில விடயங்கள் குறிப்பிடப்படவில்லை. எனினும் பல விடயங்கள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் பத்து அம்சங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒற்றையாட்சி நிராகரிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் என்பது அங்கிருக்கின்ற தெளிவான நிலைப்பாடு. அதே நேரம் ஜெனிவா மனித உரிமை பேரவைக்குள் இந்த பிரச்சனை இருக்கப்படக்கூடாது, சர்வதேச விசாரணை பொறிமுறைக்குள் இந்த விடயம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கின்றது. அதே நேரம் பொது வாக்கெடுப்பு என்ற விடயம் இதற்கு முன்னர் சிவில் சமூகங்களின் கூட்டுணைவாக ஏப்ரல் முப்பத்தோராம் தேதி எடுக்கப்பட்ட அந்த தீர்மானமானது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்படவில்லை. தமிழ் மக்களினுடைய பிரச்சனைக்கு யார் தீர்வை முன்வைப்பது? தமிழ் மக்களே தங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு பொது வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த பொது வாக்கெடுப்பின் ஊடாக தமிழ் மக்களினுடைய தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும் என்பது இன்னும் ஒரு தரப்பினுடைய நிலைப்பாடு அல்லது சிவில் சமூகங்களுடைய கூட்டிணைவினுடைய நிலைப்பாடாக இருந்தது. அந்த விடயம் என்பது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்கப்படவில்லை. எனினும் அதனை கடந்து தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ப அரியநேத்திரனை பொறுத்தவரைக்கும் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்து அவர் தேர்தலை சந்திப்பது என்பது ஒரு சரியான விடயமாக இருக்கும். அவர் ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கின்றார் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதன் மீது அதிகளவான விமர்சனங்கள் தேவையற்றது அல்லது அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறைகள் இருக்கின்றது என்ற ஒரு பொருளுக்கு செல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது. எனினும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது இதுவரை மக்கள் திரட்சியை காட்டவில்லை. அவர்களுக்கு பின்னால் மக்கள் இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனெனில் அங்கு ஏழு கட்சிகள் இருக்கின்றன, ஏழு சிவில் தரப்பினர் இருக்கின்றார்கள். மிக அதிகளவானோர் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள், அவர்கள் வெளி மாவட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் கிடையாது. அதே நேரம் அங்கிருக்கின்ற ஏழு கட்சிகளுக்கும் மக்கள் பிரதிநிதித்துவம் இருக்கின்றதா என்றால் அதுவும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரைக்கும். ஆகவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மக்களுடைய ஆணையை பெற்றதான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் முனைகின்றார்களா என்ற ஒரு கேள்வி ஏற்படும். ஆகவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கான ஒரு மக்களின் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருந்தால் அதற்கான ஒரு கோரிக்கையையும் அவர்கள் முன்வைத்திருக்க வேண்டும். தமிழ் ப அரியநேந்திரனுக்கு வழங்குகின்ற வாக்குகள் என்பது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு சமனானது என்ற ஒரு நிலையில் அவர்கள் எந்த விடயத்தையும் தெரிவிக்கவில்லை. அவர்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாகத்தான் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தையே முன்வைக்கின்றார்கள். ஆகவே இங்கு கிடைக்கின்ற வாக்குகளின் ஊடாக அவர்கள் என்ன நடவடிக்கைகளை முன்வைக்கப் போகின்றார்கள்? தனிய ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலிருந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை, தமிழ் மக்கள் இன்று எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், இவ்வளவு காலமும் நடந்த விடயங்களை கட்டுரை எழுவது போன்று அவர்கள் தங்களுடைய ஒன்பது பக்க அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதனுள் இன்னென்ன அடிப்படையில் தீர்வுகள் வேண்டும், இன்னென்ன அடிப்படையில் சர்வதேசத்திடம் நாங்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம் போன்ற ஒரு கோரிக்கை கடிதமாகத்தான் அந்த விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் எவ்வாறு இயங்கப் போகின்றது, தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குரிய யாப்பு விதிகள் எப்படிப்பட்டது, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ன அடிப்படையில் தொடர்ந்து செயற்பட போகின்றது, அங்கு தொடர்ச்சியாக இதே நிலைப்பாட்டுடன் இந்த சிவில் சமூகங்களும் சரி கட்சிகளும் சரி இருப்பார்களா? ஏனெனில் இம்முறை இடம்பெறுவது ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தேர்தலில் இவர்கள் பலவற்றான விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒற்றையாட்சியை முழுமையாக நிராகரித்து சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பில் தங்களுடைய நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிதாக ஒரு ஜனாதிபதி வருகின்ற பொழுது அல்லது இருக்கின்ற ஜனாதிபதியே தொடர்கின்ற பொழுது ஏதோ ஒரு நிலைப்பாடு தொடரப்போகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் பதிமூன்றாவது திருத்தம் பற்றி தான் பிரதான வேட்பாளர்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பேசுகின்றார்கள். ஆகவே அப்படியான ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது இந்த தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சிகள் அல்லது இந்த சிவில் சமூகங்கள் அல்லது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு அந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளுமா இல்லையா? ஏனெனில் மக்களிடம் பெற்ற ஆணை என்பது ஒற்றையாட்சிக்குள் எந்த விதமான ஒரு தீர்வையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கு முன்னர் பதிமூன்றாம் திருத்தம் அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒரு பகுதி, ஆகவே அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதனூடாக சில விடயங்களை நாம் அடைந்து கொள்ள முடியும், தற்பொழுது எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு சில தீர்வுகள் அதிலும் இருக்கின்றதென்ற அடிப்படையில் பல கருத்துக்களை இவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் தற்பொழுது ஒரு தீர்க்கமான முடிவுக்கு சென்றிருக்கின்றார்களா? இனி பதிமூன்றாம் திருத்தம் அல்லது ஒற்றையாட்சிக்குட்பட்ட விடயங்கள் தொடர்பில் நாம் பேசிக்கொள்ள மாட்டோம், அப்படியான ஏதாவது ஒரு விடயமும் அவர்கள் குறிப்பிடவில்லை. அதே நேரம் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இருக்கின்ற எவரும் அவ்வாறான விடயத்தை குறிப்பிட்டதாக எனக்கு தெரியாது. அதே போன்று ஜெனிவா மனித உரிமை பேரவைக்குள் தீர்மானம் ஒன்று இந்த வருடம் நிறைவேற்றப்பட போகின்றது. குறிப்பாக இந்த மாதமே அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அந்த தீர்மானம் என்ன என்பது தொடர்பில் தற்பொழுதே பேசப்படுகின்றது. இருக்கின்ற தீர்மானம் ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானமானது ஒரு கால நீடிப்பை வழங்கக்கூடிய அல்லது இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் அல்லது பதினெட்டு மாதங்கள் வழங்கக்கூடிய ஒரு புதிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கூறுகின்றது தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஜெனிவா மனித உரிமை பேரவையிலிருந்து அந்த விடயம் மாற்றப்பட்டு நேரடியாக சர்வதேச விசாரணை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அல்லது சர்வதேச நீதிமன்றம் அப்படிப்பட்ட ஒரு விசாரணை முறைமைக்கு அது செல்ல வேண்டும் என்று இவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் மீண்டும் ஒரு தீர்மானம் மனித உரிமை பேரவைக்குள் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது இதே கட்சிகள் இதே தரப்பினர் அதற்கு ஆதரவளிப்பார்களா, அதனை வரவேற்பார்களா? அப்படி வரவேற்கின்றார்கள் அல்லது ஆதரவளிக்கின்றார்கள் என்று வருகின்ற பொழுது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு என்ன மதிப்பு என்பது இன்னும் ஒரு கேள்வியாக மாறும். அதே நேரம் இந்த இரண்டு விடயங்களையும் கடந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் எவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்ளப் போகின்றார்கள்? அவர்களும் அரசியல் கட்சிகள் போன்று அல்லது சிவில் சமூகங்கள் போன்று தொடர்ச்சியாக இருக்க போகின்றார்களா, அல்லது இந்த மக்கள் ஆணையினூடாக மக்கள் ஆணை பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அமைப்பாக தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வு, சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இந்தியாவுக்கு சென்று இந்தியாவில் இருக்கின்ற பிரதான கட்சிகளுடன் தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பில் ஒரு லொபி ஒன்றை மேற்கொள்வார்களா? அதே போன்று சர்வதேச ரீதியில் இருக்கின்ற முக்கியமான நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளில் முக்கியமான கட்சிகளுடன் இது தொடர்பிலான சரியான ஒரு தெளிவூட்டலை மேற்கொள்வார்களா? தொடர்ச்சியாக சர்வதேச ஊடகங்களில் தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனை, நீதிக்கான சர்வதேச விசாரணை தொடர்பில் தொடர்ச்சியான குரல்களை பதிவு செய்து வருவார்களா? சர்வதேச ரீதியில் இயங்குகின்ற மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள், ஐக்கிய நாடுகள் சபைகள், அதே போன்று பன்னாட்டு தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிறுவனங்களுடனும் இவர்கள் தங்களுடைய நீதியை முன்னெடுப்பதற்கு, தங்களுடைய இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ச்சியாக ஒரு லொபியை மேற்கொள்ளப் போகின்றார்களா? அல்லது இந்த மக்கள் ஆணை என்பது தொடர்ச்சியாக கட்டுரை எழுதுவதற்கும் தொடர்ச்சியாக மேடைகளிலும் ஊடக சந்திப்புகளிலும் பேசுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட போகின்றதா? ஏனெனில் இம்முறை தமிழ் மக்கள் இவர்களுக்கு வாக்களிப்பதன் ஊடாக என்ன விடயத்தினை மிக தெளிவாக கூறப்போகின்றார்கள்? ஒற்றுமை, சமஷ்டி தீர்வு, சர்வதேச விசாரணை, இவ்வாறான விடயங்களை அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த விடயங்கள் இதற்கு முன்னரும் மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்கு அடுத்து இவர்கள் எவ்வாறான விடயங்களை முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்பது இங்கிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம். அது தொடர்பில் எந்த விடயங்களையும் அவர்கள் தங்களுடைய ஒன்பது பக்க அறிக்கையில் குறிப்பிடவில்லை. ஆகவே ஏன் அந்த விடயங்களை அவர்கள் குறிப்பிடவில்லை என்பது இங்கிருக்கின்ற இன்னும் ஒரு பிரதானமான கேள்வி. ஏன் அவர்கள் சர்வதேச நாடுகளுடன், ராயதந்திரிகளுடன், சர்வதேச ரீதியில் முக்கியமான பல்கலைக்கழகங்களுடன், வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இந்த லொபி மேற்கொள்வது தொடர்பிலான ஒரு திட்டத்தினை முன்வைக்கவில்லை? தமிழ் மக்களுக்கான ஒரு வெளிநாட்டு கொள்கையினை ஒரு ஆரம்ப கட்டத்தையாவது அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்களா என்று பார்த்தால் அது கூட கிடையாது. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் இதுவரை காலமும் பேசப்பட்ட விடயத்திலிருந்து வேறு ஏதாவது புதிய விடயங்கள் இந்த ஒன்பது பக்க அறிக்கையில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் கிடையாது. எனினும் முன்வைக்கப்பட்ட ஒன்பது பக்க அறிக்கை என்பது தமிழ் மக்களுக்கோ அல்லது தமிழ் தேசியத்திற்கோ எதிரான நிலைப்பாடு இல்லை என்பது மட்டும் முக்கியமான விடயம். ஆகவே அந்த வகையில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வரவேற்கலாம் அல்லது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது விமர்சனங்கள் முன்வைக்காமல் இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தங்களுடைய செயற்பாடுகள் என்ன என்பது தொடர்பில் அவர்கள் தெளிவாக மக்களுக்கு முன்வைக்கவில்லை. மக்களிடம் யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களின் பின்னர் நாங்கள் தான் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக உருவாகியிருக்கின்றோம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனினும் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் பேரவை உருவாகியது, அது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக செயற்பட்டது. அந்த கட்டமைப்பு எழுக தமிழை மிகப்பெரிய ஒரு மக்கள் திரட்சி போராட்டமாக மேற்கொண்டு காட்டியது. அப்படிப்பட்ட எந்த ஒரு விடயத்தையும் இந்த கட்டமைப்பு மேற்கொள்ளவில்லை. அதே நேரம் பி டு பி என்பது மிகப்பெரிய ஒரு தொடர்ச்சியான மக்கள் போராட்டமாக இருந்தது. அவ்வாறான ஒரு மக்கள் திரட்சியை கூட இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் மேற்கொள்ள முடியவில்லை. அப்படி இருந்தும் தாங்கள்தான் பெரிய கட்டமைப்பு என்று என்ன அடிப்படையில் இவர்கள் கூறுகின்றார்கள்? இவர்கள் தாங்கள் கூறினால் அது சரி என்ற அடிப்படையில் அந்த விடயத்தை முன்வைக்கின்றார்களா, அல்லது உண்மையில் இவர்கள் கூறுகின்ற அந்த நம்பிக்கை என்பது நாங்கள் மக்களின் ஆதரவை பெற்றவர்கள், மக்களினுடைய அங்கீகாரத்தை பெற்றவர்கள் என்று எதன் அடிப்படையில் கூறுகின்றார்கள்? இவர்கள் தங்களுடைய செயற்பாடுகள் தொடர்பில் பொறுப்பு கூறல் இடம்பெறும் என்பதற்கு எந்த ஒரு விடயங்களையும் கூறவில்லை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எப்படிப்பட்ட ஒரு யாப்புடன் இயங்கும் என்பதை பகிரங்க வழியில் குறிப்பிட்டிருக்கலாம். இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்கள் ஒரு சில பகுதியாக அதை இணைத்திருக்க முடியும், எனினும் இணைத்து கொள்ளவில்லை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுக்கின்ற பொழுது சிவில் தரப்பினர் செல்லவில்லை. அவர்கள் பிறிதொரு நேரத்தை கேட்டார்கள். எனினும் அதில் இருக்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சிகள் சிலர் சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போன்றோரை சந்தித்திருந்தார்கள். ஆகவே ஒற்றுமையாக தமிழினத்துக்கு தலைமை தாங்குவோம் என்று குறிப்பிட்டாலும் ஜனாதிபதி அழைக்கின்ற பொழுது, அதே போன்று தமிழரசு கட்சியின் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நிற்கின்ற தரப்பினரும் தனியாக சென்று இந்திய தூதுவரை சந்தித்தார்கள், இந்திய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்தார்கள். ஆகவே ஒற்றுமையாக இந்த பொது கட்டமைப்பு தான் அனைத்து சந்திப்புகளுக்கும் செல்லுமா? இதே நிலைப்பாட்டைத்தான் இவர்கள் ராயதந்திரிகளுக்கு கூறுவார்களா? இதே நிலைப்பாட்டைத்தான் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்குமா? அல்லது இம்முறை ஜனாதிபதி தேர்தலுடன் இந்த விடயம் இல்லாமல் செல்லுமா? அடுத்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் உடனடியாக வருகின்ற பொழுது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்குவார்களா? அல்லது பிரிந்து நின்றுதான் கட்சிகளாக அந்த தேர்தலை சந்திப்பார்களா? தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்பது நேரடியாக அரசியலுக்கு வந்துவிட்டது. ஆகவே இந்த சிவில் சமூகங்கள், சிவில் பிரதிநிதிகள் என்று இருக்கின்ற தரப்பினரும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? ஆகவே அது தொடர்பிலான சரியான தெளிவுகள் இல்லை.
எனினும் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது இதுவரை காலம் பெற்ற விமர்சனங்களிலிருந்து ஒரு பாடத்தை பெற்றிருக்கின்றது என்பது மட்டும் இந்த ஒன்பது பக்க அறிக்கையிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்னும் ஒரு பார்வைகளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.